ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக வாயில் வச்சாலே கரையக்கூடிய instant sweet recipe சொல்லட்டா? ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு வறுக்கடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் காய்ச்சாத பால் சேர்த்து இதை நல்லா கலந்து காய விட்டுருங்க. நம்ம பாலை வந்து பொட்டுக்கடலை நல்லா உறிஞ்சணும். இப்போ வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது நல்லா திக்காகி பால் சேர்த்த தடமே தெரியாமல் இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். ஸோ இந்த அளவுக்கு வந்தோன்னா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அந்த அரைச்ச திக்கான பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நெய்யோட இது எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்வீட்னஸ்க்காக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி கொடுங்க. நல்லா இளகி வரும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கறனால ரொம்ப சீக்கிரமாகவே இது கெட்டியமாகவும் மாறிடும். எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் சரி, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்தா தான் அதோட ஸ்வீட்னஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். ஸோ அதை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் இந்த சமயத்தில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆல்ரெடி ஒரு பிளேட்டில் நான் நெய் தடவி வச்சுருந்தேன். அந்த பிளேட்டில் இதை சேர்த்துட்டு நெய் தடவின கரண்டி வச்சு ஈக்குவலைஸ் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணி பர்ஃபி மாதிரி போட்டு சாப்பிட்லாம். நம்ம வாயில் வச்சாலே அப்படி ஒரு கரை கரையுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திடீர் விருந்தாடி வந்தால் கூட இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்து செம்ம எக்ஸ்பர்ட்னு பேர் வாங்கிக்கலாம். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.